manimegalai priyanka இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் நடக்கிற பிரச்சனையை பற்றியும் இஷ்யூவை பற்றியும் நிறைய பேர் நிறைய விமர்சனங்கள் கொடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க. அண்ட் இது சம்மந்தமாக manimegalai அவர்கள் அவங்களுடைய யூடியூப் சேனல் பக்கத்தில் இரண்டாவது வீடியோவும் போட்டிருந்தாங்க. ஸோ மறைமுகமாக நிறைய வச்சு செஞ்சுட்டாங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். இல்லை சொம்புன்னு சொல்லியிருப்பாங்க, நிறைய நிறைய இதெல்லாம் பற்றி நம்ம சேனலில் ஏற்கனவே பார்த்தாச்சு இல்லையா? கடைசியாக வந்து ஒரு ஃபைனல் டச்சும் வந்து கொடுத்துருப்பாங்க. அதாவது உலகமே உங்களை வந்து எதிர்த்தாலும் உங்களுடைய தன்மானம், உங்களுடைய செல்ஃப் ரெஸ்பெக்டை யாருக்காகவும் விட்டு கொடுக்கவே கொடுக்காதீங்க. எக்ஸ்பைரி ஆகி தூக்கி போடுறதுக்கு இது என்ன மில்க் மெய்டா, தானாக உருவான செல்ஃப் மேட்ரா இது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ இப்போ அந்த டயலாக்லாம் வந்து பயங்கர ட்ரெண்டியாக ரசிகர்கள் மத்தியில் வந்து பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. மணியக்கா, நீ நிஜமாலுமே ரொம்ப ரொம்ப மாஸ் கெத், உன்னுடைய செல்ஃப் ரெஸ்பெக்டை யாருக்காகவும் விட்டு கொடுக்காத, அது உண்மைதான். உங்களுடைய ஹார்ட் ஒர்க், உங்களுடைய டெடிகேஷன் எல்லாமே உங்களை ஒரு வேறு இடத்துக்கு கண்டிப்பாக வந்து ஒரு வெற்றியை கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக எங்களுடைய ஆதரவு, சப்போர்ட் எல்லாமே உங்களுக்கு இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் நிறைய சப்போர்ட்ஸ், நிறைய ஒரு விஷஸ் எல்லாமே வந்து பகிர்ந்துக்கிட்டு இருக்காங்க ரசிகர்கள். ஸோ இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.